காவேரி விஜய் ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க. அப்போ காவேரி சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் என்னை பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு நான் ஒவ்வொரு நாளும் ஏங்குவேன் தெரியுமா? எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் தெரியுமா? பாப்பா வயிற்றில் இருக்குது, இருந்தாலும் நான் நினச்ச எந்த விஷயமும் எனக்கு கிடைக்கவே கிடைக்காது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. காவேரி, நீ நடந்ததெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணாத சரியா? இப்போ நான் உன் கூட இருக்கேன், உனக்கு என்ன வேணாலும் நான் பண்ணி தருவேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. எனக்கு அதெல்லாம் தெரியும்ல, நீங்கள் தான் சமைச்சு கொடுத்தீங்க, எல்லாமே பண்ணீங்க, பார்த்து பார்த்து. இப்போ நீங்கள் என் கூட இருந்தால் எனக்கு அதுவே போதும் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாருடி, எப்போவுமே நான் உன் கூட தான் இருப்பேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே ரொம்ப பாசமாக பேசிக்கிறாங்க. அப்போ ஃபோன் பார்க்குறாங்க. பார்த்தா ஐயோ அம்மா ஃபோன் பண்ணியிருக்காங்க, நான் சீக்கிரமாக கிளம்பணும் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே விஜய் சொல்கிறாரு, என்ன காவேரி நீ இவ்வளோ சீக்கிரம் போக போறியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, இல்லைன்னா அம்மா தேடிட்டு அங்கே எக்ஸிபிஷன் அங்கே போயிடுவாங்க, அப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது, நான் மாட்டிப்பேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரி இரு, நான் உன்னை கூட்டிகிட்டு போய் விடுறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து போகிறாங்க வீட்டுக்கு. ஐயோ என்னங்க, நான் ஃபஸ்ட்டு போயிடுறேன், நீங்கள் பின்னாடி வாங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரி காவேரி நீ போ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே பின்னாடியே வராரு. காவேரி அப்படியே உள்ளே போகிறாங்க.